உன் உடம்பு நீ நல்லா கவனிச்சுக்கப்பா.
நான் பாத்துக்கிறேம்மா, நீ உன் உடம்பு பாத்துக்க. போன காரியம் வெற்றி அடையாம நான் திரும்ப மாட்டேன். என்ன வீசுது மணி, எதையாவது கொண்டு வந்துட்டியாடா?
என்னப்பா பாத்துட்டு நிக்கிறீங்க? இந்த கருவாடு கூட எல்லாம் எடுத்து வண்டியில வைங்க.
எம்பிட்டு கருவாடு யாருக்கு?
எல்லாம் உனக்குதான்ப்பா. நீதான் ஒரு நாள் கூட கருவாடு இல்லாம சாப்பிட மாட்டியே.
அது சரி, ரயில்ல என் கூட நிறைய பேர் வருவாங்களே,
அவங்களுக்கெல்லாம் எதுக்கு? எல்லாம் உனக்கு தான். ஒரு ஆளா போய் ரெண்டு ஆளா திரும்பி வரணும்.
சரிம்மா. ஏய், இந்த கோடையெல்லாம் வண்டியில தூக்கி வச்சுட்டு நீ ஸ்டேஷனுக்கு வா.
ஆகட்டும் தம்பி.
வேலு தம்பி, வேலு தம்பி, பட்டணத்துக்கு போறதா கேள்விப்பட்டேன்.
ஓ ஆமா,
என் பேரன் பட்டணத்துல இருக்கான், இதை கொண்டு போய் கொடுத்துருங்க. நீங்க தான் இந்த ஊர்லயே சொன்ன சொல் தட்டாம செய்யற பிள்ளையாச்சே.
இத வேற சொல்லிட்டீல, நீ மறுக்க முடியுமா? சரி ஆத்தா, நான் வரேன்.
இப்படி சொன்னா எப்படி? கைய கொடுங்க. நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ரெண்டா இருக்கட்டும். போயிட்டு வாங்க.
அது சரி, இம்புட்டு கருவாடு என்ன ரெண்டு இல்ல மூணு தேவைப்படும். வரமா?
சார் முதல்ல கொட்டியா கொடுத்து சார். வாங்க சார்.
ஒட்டி கொடுத்தானே தள்ளி போயா சார்.
சார் மீட்டர் மேல 10 பைசா கொடுக்க வேணாம் சார்.
நீ வா சார்.
எங்க சார் போனோம்?
நீ சார் உங்களுக்கு வண்டி வேணாமா?
கரெக்டா கொடு.
வண்டி வேணாம், இரு.
வாங்க சார்.
வாங்க சார்.
சார் சார், நான் தான் சார் முதல்ல கூப்பிட்டேன்.
ஏன் வண்டியில வாங்க
ஆமா,
என் வண்டி கொஞ்சம் வா சார்.
சார். என் வண்டியில கொஞ்சம் வா சார்.
கொஞ்சம் எப்படி அவரது இடுப்பை உங்ககிட்ட கழட்டி கொடுத்துட்டு தலையை அவர்கிட்ட கொடுக்கறதா? நீங்களே முடிவு பண்ணிக்கங்க யார் வண்டியில போறதுன்னு.
டேய் சார் யார் தெரியுமா? நம்ம மாமூல் சவாரி. எப்போ நம்ம வண்டியில தான் வருவாரு.
எப்போ வருவானா? இதான் முதல் தடவை பாக்குறேன்.
கண்டுக்காத, கம்னு வா சார்.
இருங்க இருங்க, சாமான்லாம் வர வேண்டியிருக்கு. யோ, திருக்கையெல்லாம் கீழே வைங்க, முருகலா இருக்கிறது மேல வைங்க, பார்த்து அழுங்காம. இந்தாங்க, முழு நோட்டா இருக்கு, பிரிச்சு எடுத்துங்க. இந்தாங்க இந்தாங்க காசு.
வேணாம் வேணாம், நீயே வச்சுக்க.
சார் என்ன சார் இது?
சாப்பிடுற பொருள் இல்லையா?
சார் நீ அந்த வண்டியில போய்க்க சார்.
என்னையா பெரிய அட்டூழியமா இருக்கு, கையை கையை பிடிச்சி இழுத்துட்டு இப்ப வேணாங்கிற.
ஏய், என்னடா இங்க ஒரே கரெக்டா?
மாமா இந்த கிராக்கி நீயே வலிச்சின்னு போப்பா,
நீ தானே மாமூல் சவாரினா ஓட்டிட்டு போயா, ஒரே கப் அடிக்குது.
போகும்போது இந்த கூவ நதி பக்கம் போயிடாதீங்க, பயங்கரமா நார் மாமா கேள்விப்பட்டிருக்கேன்.
ரொம்ப முக்கியம்.
உங்களை பார்த்தா நல்ல ஒரு மாதிரி தெரியுது. ஊர் என்ன, கோயம்புத்தூருங்களா?
கோயம்புத்தூர் இல்லப்பா, ராமநாதபுரம்.
ஏங்க அதுவும் தான் நல்ல ஊரு, என்னமோ கொமட்டிக்கிட்டே சொல்றீங்களே. என்னப்பா இது, கூவம் பக்கம் போகாதேன்னு சொன்னேன்ல, எப்படி நாடுது பாரு.
யோ கம்முனு குந்தியா, நீ வண்டியில ஏத்திக்கிறதுக்கு கூவம் எவ்வளவு தேவையில்ல.
ஏங்க பின்னாடி தானே இன்ஜினு, முன்னாடி இருந்து சத்தம் வருது.
அது நான் தான்பா.
உடம்பு சரியில்லைங்களா?
ஆமாம்பா.
சரி, அடங்கின உடனே ஞாபகப்படுத்துங்க, கொஞ்சம் கருவாடு தாரேன், குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும். பார்த்து மெதுவாயோ, கூட சாயுதியாயோ. என்ன ஐயா அது? அதோ 17 ஏ மாடியில அன்றாயிரம் கூட காயுது, அவரு தான். நிறுத்து நிறுத்தியா. என்ன ஐயா அது? முத்துசாமி வீடு தெரியாதா உனக்கு?
எனக்கு எப்படியா தெரியும்?
சின்ன குழந்தைய கூட கேட்டா தெரியும்னு அவர் ஊருக்கு வரும்போதெல்லாம் சொல்றாரு.
நான் என்ன குழந்தையா?
நீ ரொம்ப எதிர்வாத பேசுற. இறங்கினதும் கொஞ்சம் கருவாடு கொடுக்கலாம்னு நினைச்சேன், இப்ப அதுவும் கிடையாது, வெறும் வண்டி சத்தம் தான். போயிடாத இரு.
எங்க வாட்ச்மேன், இந்த ஆட்டோ டிரைவரை பாத்தீங்களா? அட நீங்க தானா? முகமூடி எல்லாம் போட்டிருக்கீங்க. <laughs> வாங்க வாங்க, வண்டி எடுங்க.
ஏய் கைதா, அத்தாவா ஓட்ட கையில கடிச்சா நாரிடுவேன்.
நல்லா பேர் வச்ச ஆட்டோன்னு ஆட்டோ ஆட்டோன்னு ஆட்டி எடுத்துட்டியா? நிறுத்தியா? மனோ வீடுன்னு தெரியாதா உனக்கு?
யார் பாரு மனோ?
யாரா? என் ஃப்ரெண்டியா? இந்த கூடையெல்லாம் ஒவ்வொன்னா ஜாக்கிரதையா எடுத்துட்டு வா. அடாடா அழகா இருக்குல்ல வீடு. வா. என்ன எதுக்கு எடுத்தாலும் கொமட்டிக்கிட்டு முழுகாம இருக்கியா? வா.
யாரா நீ? பட்ட பகல்ல முகமூடி கொள்ளுகிற?
சார் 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 சார், அவர் அடிக்காதீங்க, அவர் ஆட்டோக்காரருங்க.
ஆட்டக்காரா இருந்தா பாட்டக்காரா இருந்தா எனக்கு என்னங்க? அவன் மூக்கு மேல துணியை கட்டிட்டு வரலாமா?
இது மனோ வீடு தானே?
ஏன் மனோவோட தோட்டமாட்டு தெரியுதா? ஓடு போட்டு செவரெல்லாம் வச்சிருந்த வீடு தாங்க.
இல்ல இல்ல இல்ல, ஐ மீன்
ஐ மீன் இல்லைங்க, ஐ கருவாடுங்க.
நீங்க மனோவோட ஃப்ரெண்டா தான் இருக்கணும்.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இப்படி கடிக்கிறீங்க?
நைஸ் மீட்டிங்க.
ஆட்டோக்காரர் காசு என்னங்க காசு கூட வாங்காம போறாரு?
நாத்தம் தாங்க முடியாம ஓடுறாங்க.
கழுதைக்கு தெரியுமா கருவாட்டு வாசனை?
எனக்கு தெரியுங்க.
அப்ப இந்த கூடை தூக்கிட்டு வந்துருங்க, பொட்டியெல்லாம் இருக்கு.
இதை தூக்கலாமே. மனோ வாடா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. கருவாடு வந்திருக்குது.
ஏங்க என் பேரை சொல்லக்கூடாதா?
உங்க பேர் என்னங்க?
அது சரி, கருவாடையே சொல்லுங்க.
கருவாடு வந்திருக்குது, சீக்கிரமா வாடா.
மனோ.
ஏங்க என்னங்க பச்சையா கொண்டு வந்திருக்கீங்க? குழம்பு வச்சு கொண்டு வந்துருக்க கூடாது.
ஹலோ டேய் வேலா, எப்படா வந்த? What a pleasant surprise. என்ன செட் போட்டிருக்க?
கருவாடு சென்ட்.
ஓ கருவாடு.
மோந்து பாரு.
வா வாழை கருவாடு.
What is this? டேய் கருவாடு.
இது யாரு? ஓஹோ,
இவ இருக்கிறது தெரிஞ்சிருந்தா அதை எடுத்துட்டு வந்திருக்க மாட்டீங்கல்ல?
டேய் எல்லாம் எடுத்து உள்ள வைங்கடா.
டேய் எடுத்துட்டு போடா.
அப்புறம் வேலா எப்படி இருக்க? ஸ்கூல் டேஸ்ல பார்த்தது. Beautiful smell.
Smell இருந்தா ஞாபகம் வந்துச்சு. என்ன இன்னும் குளிக்கல, பொட்டியில துணிமணி எல்லாம் இருக்கு.
இன்னும் எடுத்துட்டு வரல? எடுத்துட்டு வந்து குளிச்சு ரெடி ஆயிரு. அப்புறம் சொல்ற இவங்க எல்லாம் யாரு என்னன்னு. இவன் இருக்கானே, இவன் தான் ட்ரம்ஸ் மணி. வாசிக்கிற நேரம் போக மத்த நேரத்துல ட்ரம்ஸ் நல்லா வாசிப்பான். ஆனா சாட்டர்டே ஆச்சுன்னா டை அடிச்சிருவான். Silly old man. இவன் தான் ஃப்ளூட் ராமசாமி. ட்ரம்பெட்டு ஃப்ளூட்டு சமையல் கைவந்த கலை, பிரமாதமா சமைப்பான். ஆனா ட்ரம்பெட் எடுத்து வாயில வச்சுட்டான், சங்கீதம் வருதோ இல்லையோ காத்து கண்டிப்பா வரும்.
இந்த வீட்டுல எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்லயும் கை வைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் இவன் தான். ஏன்னா அவனுக்கு வாசிக்க தெரியாது, தொடக்கிறது மட்டும்தான் அவனோட வேலை. மனசுக்குள்ள மைக்கேல் ஜாக்சன் தங்கச்சின்னு நினைப்பு. மூஞ்சே பாரு.
இருந்தா தானே பாக்குறதுக்கு.
ஆமா, நான் பாட்டுல பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதுக்கு வந்தேன்னு சொல்லவே இல்ல.
நான் ஒரு 2-3 மாசம் இங்க தங்கி இருந்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
என்ன கொண்டு வந்த கருவாடை குழம்பு வச்சு தின்ட்டு போயிடலன்னா?
பாருங்க, நீங்க ரொம்ப கேலியாவே பேசுறீங்க. நான் ஒரு லட்சியத்தோட வந்திருக்கேன்.
அப்ப நாங்கெல்லாம் என்ன துணி துவைக்க வந்தோம்?
இல்ல தோசை ஆம்லேட் போட வந்தோமா?
என்னங்க லட்சியம்?
சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்கன்னு சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கணும்.
இதுவல்லவா லட்சியம்? இந்த லட்சியத்துக்காகத்தான் கருவாட்டு கூடையோட வீட்டிலிருந்து கிளம்பி வந்திருக்கீங்களா? உங்க லட்சியத்தை கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
நான் ஒரு பொண்ணை முதல்ல கண்டுபிடிக்கணும், அப்புறம் அவளை காதலிக்கணும், கையை பிடிக்கணும், கல்யாணம் கட்டிக்கணும். இதுக்கு உங்க உதவியெல்லாம் எனக்கு தேவைப்படுது.
இதுதான் உங்க வாழ்க்கையோட முக்கிய லட்சியம்னா இவன் உயிரை பலி கொடுத்தாவது உங்க லட்சியத்தை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
யோ, யார்கிட்ட கேட்டியா ஏன் உயிரை பலி கொடுக்க போற?
டே, கசாப் கடையில ஆட்டை கேட்டுட்டாடா வெட்டுறாங்க, துணியை வச்சு கப்புன்னு வெட்டுறது இல்ல, அது மாதிரி தான்.
டேய், யாரா அந்த பொண்ணு?
அந்த பொண்ணு பேரு சுமதி. ஆனா எங்க இருக்கா, எப்படி இருக்கா, என்ன சைஸ், எந்த வீட்டுல இருக்கா, இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது.
விடுகதை சொன்னாலாவது விடை கண்டுபிடிக்கலாம், விடுகதையே சொல்லல விடை எப்படி கண்டுபிடிக்கிறது?
திருப்பதியில போய் மொட்டை அடிச்சால கண்டுபிடிங்கிற மாதிரி இருக்கு.
ஏதாவது ஒரு அடையாளம் இருக்காடா?
இது 3 வயசுல எடுத்த போட்டோ. இப்ப ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பா. இந்த பொண்ணு இப்ப எப்படி இருப்பான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லணும்.
கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச திருவல்லிக்கேணியில சூனாமான ராவுத்தர்னு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட இந்த போட்டோவை கொடுத்தா வெத்தலையில மைய போட்டு பளிச்சுன்னு கண்டுபிடிச்சிருவார். உடனே கிழிச்சிடலாம்.
எதை?
வெத்தலையத்தான்.
வேணாண்டா, இந்த போட்டோவை அப்படியே எடுத்துட்டு போய் வைத்தீஸ்வரன் கோயில்ல நாடி படிக்கிறவங்க கிட்ட காட்டணும்னா இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்கா ஏதா இருக்காங்கிறத அக்கு வேற ஆணி வேற பிச்சு பிச்சு வச்சிருவான்டா.
டேய், அதெல்லாம் வேணாம்டா. இந்த போட்டோவை கம்ப்யூட்டர் சென்டர்ல கொடுத்தோம்னா அப்படியே இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்குன்னு பெருசு பண்ணி காட்டிடுவான்.
I think.
ஆரம்பிச்சுட்டு பாத்தியா? நீ I think ரொம்ப பண்ணி தாண்டா தலையில இருக்கிற முடியெல்லாம் முள்ள மண்ணி மாதிரி நட்டுக்கிட்டு நிக்குது. I think அவரே பண்ணிட்டு நீ போ போடா. டேய், அவனை ஊதுறா.
என்னப்பா பண்றது?
டேய், அழுகுறாரா பாரு.
சார், நானே அழுவல, நீங்க ஏன் சார் அழுவுறீங்க?
சின்ன வயசுல இந்த மாதிரி எனக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு, அது இறந்து போச்சு, அதை நினைச்சு அழுவுறேன்.
ஏன் அன்னைக்கு நீ அழலையாக்கும்?
What man, கிண்டலா பண்ற?
Yes man.
இந்த போட்டோவை என்ன மேன் பண்ணணும்?
கிழிச்சு தூர போட்டு.
டேய் கொஞ்சம் சும்மா இருக்கியா நீ?
நீ சும்மா இருப்பா. இந்த புண்ணாக்கு மட்டை போய் ரொம்ப பேசிட்டு இருக்கிற.
What man?
என்ன வாட்டு போட்டுங்கிற? மண்டையில மசுறுதா இல்லைனாலும் மூளையாவது ஊறுகாய் அளவுக்கு இங்கேயாவது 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 இருக்க வேண்டாம்.
சாரி சார், விட்டா இப்படித்தான் தலையில கை வைப்பான். எனக்காக கொஞ்சம் கண்டுபிடிங்களேன் ப்ளீஸ்.
உனக்காக பண்ற தம்பி. இந்த பொண்ணு எத்தனை நாளைக்கு முன்ன காணாம போச்சுன்னு சொன்னேன்?
ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போச்சு. இது கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்க?
ஒரு மாயிர கூடு.
பாத்தியா, இந்த ஆள் திட்டுன்னு கோவிச்சிட்டியே. இந்த ஆள் வயசு என்ன மயிர் கேக்குறான்.
ஹலோ, என்ன கெட்ட வார்த்தையில பேசுறீங்க?
சார், நீங்க முடிய தானே அப்படி சொன்னீங்க?
Yes yes.
பாத்தியா, ஒரு முடி கொடுங்க, அந்த முடிக்கான முகத்தை நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேங்கிறத அப்படி சொல்றாரு.
ஓ, அவ்வளவு பெரிய தில்லாலங்கடியா நீ?
தில்லாலங்கடியா?
ஒரு ஒண்ணு வேணாம், நீங்க இதை கொஞ்சம் காட்டுங்களேன்.
ஓகே பாரு. இப்போ 10 வயசுல எப்படி இருக்கும், 12 வயசுல எப்படி இருக்கும், 15 வயசுல எப்படி இருக்கும், 18.
சார் சார் கொஞ்சம் அப்படியே நிறுத்துங்க. கொஞ்சம் Dress போட்டு காட்டிருங்க சார், இவங்க கண்ணுங்கெல்லாம் சரியில்லை.
ஏன்பா அதுக்கு தானே வந்தது, விட்டுரு.
தெரியுமே, ட்ரெஸ்ஸோடையும் நல்லாவே இருக்கு. ஆஹா,
ஓ,
விஞ்ஞானம் எப்படி வளர்ந்துருச்சு பாத்தியாடா?
விஞ்ஞானி கூட தான் வளர்ந்துருக்கு.
Super deluxe.
டேய், இது என்ன பஸ்ஸாடா?
What man?
Gentleman.
Sir sir sir, அப்படியே உங்க விஞ்ஞானத்து மூலமா அந்த பொண்ணோட அட்ரஸையும் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்களேன்.
ஆமா சார்.
அது முடியாது மேன், ஒத்து பார்த்தா நீ தான் கண்டுபிடிச்சுக்கணும்.
அங்க பாரு, எல்லாரும் ஜோடி ஜோடியா அலையறாங்க. நம்மளுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கல, இவனுக்காவது கிடைக்கும்னு நினைச்சேன்.
வேலா, மாமன் பொண்ணுன்னு சொல்ற அட்ரஸும் இல்ல, கடனா வாங்கின கடலையும் தீர்ந்து போச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு பார்க்கு பீச்சுன்னு அலையிறத சொல்லு?
பார்க்கும் பீச் இருக்க வரைக்கும் அலைய வேண்டியதுதான். அட ஏயா, முறை பொண்ணு நொற பொண்ணுன்னு 2000 வருஷமா இதையே சொல்லிட்டு இருக்கீங்க. சயின்ஸ் நாட்டுல எவ்வளவு வளர்ந்துருக்கு தெரியுமா? சொந்த பந்தத்திலே கல்யாணம் பண்ணாதீங்கடா, அப்படி கல்யாணம் பண்ணீங்கன்னா பிறக்கிற புள்ள ஹெல்த்தியா பிறக்காதுன்னு சொல்லுது. அது ஏன் நீ திங்க் பண்ண மாட்டேங்கிற?
யோ, இன்னும் பொண்ணே கிடைக்கல, அதுக்குள்ள பிறக்க போற குழந்தைய பத்தி பேசி ஏன் ஏன் பயத்தறிச்சலையும் கிளப்புறீங்க?
ஆஹா, இந்த ஜென்மத்துல நீ தேடுற பொண்ணு கிடைக்காது. கடைசியில பாரு, இந்த கரப்பாம்பூச்சி தலையில தான் கையில புடிச்சிட்டு நீ அலைய போற. யாரு பந்து விளையாடுறது? ஐய், பந்த விளையாடுறீங்க, பந்து ராங்கா நேரத்துல வந்து விழுதுப்பா. படாத நேரத்துல போட்டு எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா யார்?
வேலா, அங்க பாரு.
என்னடா இது?
தண்ணி அங்க.
எங்க? அடச்சி, நான் வேற பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏ, தண்ணி குளியாத அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டும்டா.
நிச்சயமா அவங்க அங்க சந்தோஷமா இருப்பாங்கங்கற.
நிச்சயமா இருப்பாங்க. எவ்வளவு பெட் கட்டுற?
நீ எவ்வளவு பெட் கட்டுற?
நீ எவ்வளவு கட்டுற?
கடல்ல குதிச்சு கடலை கெடுத்துட்டு போறான். கடலை சுத்தப்படுத்த பல நூற்றாண்டுகள் ஆகும். அள்ளிட்டான்டா, கிள்ளிட்டான்டா.
சுமதி, சுமதி.
பேர் சுமதி தான்.
என்னங்க ஆச்சு?
ஏன் பார்த்தா தெரியலையாக்கு? தண்ணிக்குள்ள விழுந்திருக்கு, ஐயா தூக்கிட்டு வந்திருக்காரு.
இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றது இந்த நிலையில?
ஏதாவது பண்ணேன்ப்பா.
சுமதி,
அமைக்கு தண்ணி எடு.
Oh, thank you.
தண்ணி எடு.
If you don't mind, can I have one அமுக்?
யோ, அந்த மாதிரி போய் கேட்டுட்டு இருக்க இந்த அம்மாவை அமுக்கிறதுக்கு.
யோ, நீ கொஞ்சம் சும்மா இருக்கே, எழுந்துட்டாங்கன்னா அதுவும் முடியாது. Excuse me.
பார்த்து கடல்ல முத்து எடுக்கிற மாதிரி தூக்கிட்டு வந்திருக்கேன், பார்த்து தண்ணி எடு.
பார்த்து தண்ணி என்ன வேணும்? பக்கெட்ல தண்ணி எடுக்க போறான்.
யோ, கொஞ்சம் சும்மா இருக்கியா?
முடிச்சு நாயே அமுக்கும் போது நீ நல்லா அமுக்குப்பா. Please my help.
No.
Thank you.
ஏ ஐலசா, ஏ அமுக்கி புடி, ஏ ஹே ஹே, ஏ வாயில தண்ணி, ஏ வருது பாரு.
முழிச்சிட்டாங்க முழிச்சிட்டாங்க. எப்பா, அந்த மச்சம் இருக்கான்னு கேட்டலாமா?
யோ, எப்படியா கேக்குறது? நீக்கு பாத்துரு.
சரி.
யார் மன்னி?
சிங்காரவேலன்.
சிங்காரவேலன்.
பந்து எடுக்க தண்ணிக்குள்ள போன, ஏன் என்ன தண்ணிக்குள்ள போட்டு அமுத்துற?
அட பாவி, இதுக்கு தான் மாவீர மாதிரி தாண்டி குதிச்சு போய் தண்ணிக்குள்ள அமுக்குனியா?
நினைச்சேன்.
இந்த ஃப்ரெண்ட்ஸே தப்பா நினைக்கிறாங்க. நான் தானே உங்களை காப்பாத்தினேன். நெஞ்ச தொட்டு சொல்லுங்க.
காப்பாத்துனியா? என்னையா? என்ன யாரையா நினைச்சிட்டு இருக்க?
நீ தானே அந்த தண்ணிக்குள்ள இருந்து பந்து எடுக்க போன சுமதி. ஐயோ,
அட பாவி, அதை விட்டு வேற ஆளை தூக்கிட்டு வந்துட்டியா?
Shut up. ஆமாயா, நான் தான் சுமதி. போன வாரம் தான் நீச்சல் போட்டியில சிலோனுக்கு போய் திருகோணமலையை டச் பண்ணிட்டு வந்தேன்.
ஐயோ அப்பா,
ஒப்பா அங்கேயே இருக்காரு.
அது மட்டும் இல்ல, ஓட்ட பந்தயத்துல எஸ், ஜப்பான்ல கராத்தேல
பிடி உஷாவையே தோக்கடிச்சிட்டீங்களா?
புருஷனி சாகடிச்சு நீங்க தானா?
ஓ கங்க்ராட்ஸ்.
ஏய் கையெடு மேன், தக்காளி பழத்து மேல தார ஊத்துன மாதிரி இருக்கு.
ஒழிஞ்சானுங்க, நிம்மதியா பேசலாம். இப்போ உங்க பேரு சுமதிங்கிறது நிச்சயமாயிடுச்சு.
எஸ்.
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
என்னையா?
உங்க நெஞ்சில ஒரு மச்சம் இருக்குல்ல,
இவனுக்கு எப்படி தெரியும்?
என்னடே, உனக்கு லவ் பண்றதுக்கு அந்த பொண்ணை விட்டா வேற பொண்ணே கிடைக்கலையா?
நாங்க ஏதோ 5 10க்கு வாச்சிட்டு இருக்கிறோம். அந்த பொண்ணுக்கு கராத்தே குன்பு எல்லாம் தெரியுமா? அடிச்சு கைய காலெல்லாம் தனித்தனியா தொங்குட்டுருவா போல் இருக்கு. வேணாப்பா எங்களுக்கு இந்த விளையாட்டு.
ஏதோ நான் பொங்கி போடுறத சாப்பிடுறதுக்கு 3 பேர் இருக்காங்க, அவங்களையும் இல்லாம பண்ணிடாதப்பா.
பட் what ஐசே, இன்னைக்கு உனக்கு வேட்டைசே. இந்த கரப்பாம்பூச்சி தலையில அடிச்சு அன்னைக்கே துரத்துங்கடான்னு சொன்னேன், கேட்டீங்களாடா? அவன் என்ன தத்து புத்துன்னு எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்களையும் வாசிக்கிறான். எங்க வேலர அந்த முரட்டு பொண்ணை விட்டா நாட்டுல வேற எத்தனையோ பொண்ணுங்க இருக்கு.
என்னது?
ஏழைக்கேத்த எள்ளூருண்டைங்கிற மாதிரி நமக்கேத்த மாதிரி ஏதோ ஒரு வத்தலோ தொத்தலோ ஈயமோ பித்தாளையோ ஓ பூசுனதோ பூசாதோ அது மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணை நீங்க லவ் பண்ண கூடாதுங்களா? ஏண்டா மண்ணோ?
ரொம்ப சரி,
அப்படி லவ் பண்ணா உங்க லட்சியத்துக்கு ஏதாவது இழுக்கு வந்துருங்களா? ஏண்டா மண்ணோ?
அதானே.
ஏனுங்க?
அடங்காத குதிரையை அடக்கிறது தான் இந்த வேலனுக்கு பிடிக்கும். அவ வீடு எங்க இருக்கு, வாசல் எங்க இருக்கு, அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அப்புறமா அவளுக்கு என்ன பிடிக்க வைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத யோசிக்கணும். சுபா, அவ கார் நம்பர் என்ன?
TN 07 2345. அண்ணே, அந்த காருக்கு சொந்தமான வீடு தானே? ஒண்ணு கவனிச்சீங்களா? இந்த வீட்டுக்கு கேட்டும் டூனு.
டேய், உள்ள எப்படிடா போறது?
கேட்ட திறந்து தானே உள்ள போகணும், திறக்காமலே உள்ள போலாங்கிறீங்களா?
டேய்,
ஒன்லி you possible.
ஐயோ, 47க்கு முன்னாடி நீ பிறந்திருந்த நீ ஒருத்தனே போதும், இங்கிலீஷ்காரன் பூரா ஓடி போயிருப்பான்.
ஐயோ, நோ மென்ஷன்.
இதுதான் சுமதி வீடுன்னு எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
அம்மா.
என்னம்மா இவ்வளவு சீக்கிரமா வெளியில கிளம்பிட்ட?
அம்மா, இன்னைக்கு என் ஃப்ரெண்ட் கல்பனாவோட பர்த்டே. ஈவினிங் ஹோட்டல்ல பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. நான் பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே ஜிகே விசார் ஃப்ளூட் ப்ரோகிராமுக்கும் போயிட்டு நைட் வரது கொஞ்சம் லேட் ஆகும். அது வரைக்கும் நீங்க எனக்காக காத்துட்டு இருக்காம சாப்பிட்டுட்டு நிம்மதியா படுத்து தூங்குங்க. ஓகே?
அம்மாடி, நீ என்ன அம்மான்னு கூப்பிடும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதே நேரத்துல அந்த ஸ்தானத்துக்குரிய கடமையை நம்மளால செய்ய முடியலையேங்கிறத நினைக்கும் போது எனக்கு வருத்தமாவும் இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க?
அத்தேரி கழுத, உனக்கு என்ன தைரியம் இருந்தா ராத்திரி லேட்டா வருவேன்னு சொல்லுவேன். ஏண்டி கல்யாணம் ஆகாத பொண்ணு நீ, நீ வீட்டுக்கு திரும்பி வர்ற வரைக்கும் நான் வயித்துல நெருப்பு இல்லாடி கட்டிக்கிட்டு இருக்கணும். நினைச்சா போறேன், நினைச்சா வர்றேங்கிற உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? போடி உள்ள.
அம்மா,
அப்படியெல்லாம் உன்னை கேட்கணும்னா நான் உன்னை பெத்த அம்மாவா இருந்திருக்கணும். என்ன இருந்தாலும் நான் உன்னை வளர்த்த அம்மா தானம்மா. நீ சின்ன குழந்தையா இருக்கும் போதே உன்னை பெத்தவங்க உன்னை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போய் சேர்ந்துட்டாங்க. உனக்காகவே நானும் கல்யாணமே பண்ணிக்காம உன்னை என் பொண்ணு மாதிரியே வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஊர் இருக்கிற இருப்புல உன்ன மாதிரி என்ன மாதிரி கன்னி பொண்ணுங்க என்னாச்சு விக்குதா? உன்ன மாதிரி என்ன மாதிரி கன்னி பொண்ணுங்க ராத்திரில லேட்டா வந்தா எவ்வளவு தப்பு. அப்படி எதுவும் தப்பு நடந்துட கூடாதேங்கிறதுக்காகத்தானே வீட்டு வேலைக்கு கூட ஆம்பளை பட்லஸே வேண்டான்னு எல்லாம் பொம்பளை பட்லியாவே வச்சிருக்கேன். என்ன முழிக்கிற, புரியுதா?
நீங்க சொல்றதுல ரெண்டு அர்த்தம் இருக்குன்னு எனக்கு இப்பதான் புரியுது. இத பாருமா, என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க கவலையே படாதீங்க.
ஆ.
நான் பத்திரமா போயிட்டு வந்துருவேன். பாய்.
அம்மா, நீங்க போட்டிருக்கிறது ஒயிட் ட்ரெஸ், நீங்க இந்த கார்ல தான் போகணும்.
எனக்கு தெரியாதா?